அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் மன்சூராபாத் கிராமம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் இம்மையத்திலிருந்து இன்று ஒன்பதாவது நாளாக நீர் மருத்துவ உண்மைகள். அடியேன் நீரை மருந்தென கொண்டு 24 மணி நேரம் உபதேச முறையில் இருக்கின்ற பொழுது உடல் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இழங்கிறது என்பதை சொல்லக்கூடிய அளவிற்கு உன்னத ரகசியங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் உள்ளது. இந்த நீர் மருத்துவத்தை கடைபிடித்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் இந்த மனிதகுலம் தழைத்து வளர ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய எண்ணம் உடையவர்கள் எல்லாம் இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு நோயில்லாத பெருவாழ்வை பெற முடியக்கூடிய உன்னத ரகசியம் இந்த புத்தகத்தில் உள்ளது என்பதை பதிவு செய்யும் விதமாக அடியேன் இந்த வீடியோவை அடியேன் பகிர்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம்.